அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம siragadikkaasail நம்ம ரோஹிணி வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரோஹிணியை வந்து அப்பாவோட தவசத்துக்கு வரணும் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டேன்னு சொன்னவங்க அப்புறம் வரேங்கிறாங்க. அடுத்து வந்து கார் ஷேட்டாக காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துட்ட வந்து முருகன் வந்து பேசுகிறாப்புல, என்னோட சொந்தக்காரங்க வந்து இங்கே மெடிக்கலுக்காக வந்திருக்காங்க, செக்கப்புக்காக, அவங்களுக்கு வழி தெரியாது, நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு கார் டிரைவராக வந்து பணி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஓகே அப்படிங்கிறப்பல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டியோட சொந்தக்காரங்க கால் பண்ணி வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி தாத்தா அவங்க ரெண்டு பேரும் உடம்பு கொஞ்சம் மாதிரியாக இருக்குது, உங்களை பார்க்கணும் ரெண்டு பேர்த்தையும் அப்படிங்கிறாப்புல. சரி ஓகே அப்படிங்கிறாப்புல. நம்ம முத்து வந்து மீனாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவர் பார்க்கணும்னு சொல்கிறாப்புல, என்னால் போக முடியல, சவாரி இருக்குது, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்ல ஓகே நான் போகிறேன் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் மறுபடியும் ரோஹிணியும் கிருஷியும் வந்து காட்டுறாங்க. ரோஹிணி வந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன் வீட்டுக்காரோட அவங்க அண்ணனையும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்தா அவங்க வந்து கால் பண்ணாங்க, கால் பண்ணி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன்னுடைய நம்பர் கேட்குறாங்க, உனக்கு உன்கிட்ட வந்து பாவம் மன்னிப்பு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. எனக்கு எதுக்கு இப்போ இம்சை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. வேறு வழி இல்லாமல் காலை எடுத்து ஏன் என்னைய தொல்லை பண்ணுறீங்க, நான் இருக்கும்போது தான் என்னை விரட்டி விட்டீங்களே, இப்போ எதுக்கு என்னைய இம்சை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, உன்னைய விரட்டு விரட்டினதுக்கு காரணமாக தான் எங்களுக்கு குழந்தைய பிறக்கல அப்படிங்கிறப்ப. இந்த பக்கம் அந்த யார் அவங்க சொந்தக்காரர் சொல்கிறாங்களோ அவங்களே பார்க்க வர்றப்பல நம்ம முருகனும் முருகனும் அது வித்யாவும் வராங்க. அந்த அந்த அம்மா வந்து வித்யாட்ட வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரங்க தான் கல்யாணியை பற்றி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, புட்டு புட்டு வச்சுற வித்யாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. இந்த பக்கம் வந்து முருகன் வந்து அவர்கிட்ட வந்து நல்லா பேசியிருக்காப்புல. வேகமாக வந்து வித்யா வந்து ரோஹிணிகிட்ட வந்து உன் புட்டு உடைய போகுது சீக்கிரத்தில் அப்படிங்கிறப்பல என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம ரோஹிணிகிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி உன் சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, அவங்களுக்கு தான் வந்து நம்ம முத்து வந்து கார் ஓட்ட போகிறாப்புல அப்படின்னு வந்து சொல்ல அதோட முடியுதுங்க. பார்க்கலாம் நாளைக்கு ஒரு ஒரு எபிசோட் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.